வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். 27/1/2025 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. The day beginning start, the day beginning start and the day beginning of the year. எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாகவே நம்மளுக்கு ஒரு அந்த சனீஸ்வர பகவான் நம்மளை விட்டு விலகிறதுனால ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி காட்டுவாங்கன்றது ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சமான ஒரு உண்மை. பட் என்னை போட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டாரு, என்னையும் உருட்ட வச்சுட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். நிறைய பேர் எப்படி இருக்குது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்டிங்க. ஒன்றும் இல்லை, கிடினஸ் வந்துக்கிட்டே இருந்தது. கம்பல்சரி எல்லாருமே எல்லா உமன்ஸும் 30+ ஆகும்போது இப்போல்லாம் 8 வயசு பொண்ணு கூட அட்டாக் வருதுங்க. நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு கொஞ்சமாவது நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும். ஸோ நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை நம்மளே சொல்கிறத விட அந்த லேபில் போய் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசும்போது உங்களுக்கு மூச்சு வாங்குறது தெரியும். Because அவ்வளோ உடம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 மந்த்ஸ் வந்து ஒர்க் அவுட்டுன்ற ஒரு விஷயம் கூட கிடையவே கிடையாது. ஸோ 80 kg வந்திருக்கேன். தயவு செஞ்சு ஜீவி சொல்கிறது என்ன அப்படின்னா, வெயிட் மட்டும் போட்டுறவே போட்டுறாதீங்க. ஜங்க் ஃபுட்ஸை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கள். நான் பண்ண ஒரு மிஸ்டேக் யாரும் பண்ணிட்டாதீங்க. ஒரு பேக்கெட் முந்திரினாலும் நான் அப்படியே சாப்பிட்ருவேன். ஒரு பேக்கெட் குலோப் ஜாமுனாலும் நான் அப்படியே சாப்பிட்ருவேன். ஒரு கிலோ கேக்குனாலும் நான் அப்படியே சாப்பிட்ருவேன். பாப்கார்ன்லாம் 4 குண்டா வச்சா கூட நான் சாப்பிட்ருவேன். Because பெரிய பாப்கார்ன் இதெல்லாம் தான் வந்து போய் ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் ஆகி என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து பேச வச்சுருக்கு. பாருங்கள், பாப்கார்ன் மேக் பண்ணது, பாப்கார்ன் ஸ்பெஷலிஸ்ட் வேறு ஆயிட்டேன்னு வேறு உங்ககிட்ட நான் சொன்னேன் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் பாடியில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் பார்த்திங்கன்னா 247 என்னமோ இருக்குது, ஹை கொலஸ்ட்ரால். ஸோ இதெல்லாம் தான் வந்து இது அடுத்து வந்துச்சுன்னா கொழுப்பு ஜாஸ்தி உடம்புல சேரும்போது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். அதே மாதிரி விட்டமின் டெஃபிஷியன்ஸும் எனக்கு கம்மியாக இருக்குது. தைராய்டு வந்து பார்டரில் இருக்கார். ஸோ இவரெல்லாம் சாகடிக்கணும் அப்படின்னா பழைய ஜீவியாக நான் வந்தே ஆகணும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஊருக்கு போனால் சத்தியமாக எனக்கு பெரிய சோம்பேறித்தனம் வரும். இப்போ வேறு பத்தாத்துக்கு உமாவை வேறு ஒரு 3 மந்த்ஸாக வேறு வச்சுட்டேன். இப்போ தாங்க வேர்க்குது. Because சுடு தண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கேன். எனக்கு வேர்வைன்ற ஒரு விஷயமே கிடையாது. நீர் சத்துக்கள் கம்மி. இதெல்லாம் இருக்காதீங்க, இதெல்லாம் அனுபவப்படாதீங்கன்னு எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ண வரேன். அது இல்லாமல் ஒவ்வொரு வாட்டியும் அடிபடும் போதும் வந்து எழுந்து நிற்கணும்னு பாருங்கள். ஸோ நானும் அப்படி தான். அந்த கிடினஸ் 20 டேஸாக எனக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுனால தான் நான் செக் பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஒவ்வொரு விஷயமா எனக்கு தெரிஞ்சது. ஃபுல் ஹெல்த் செக்கப் இன்னும் தலைக்கு எடுக்கலை. Because எனக்கு இந்த இடம் வலி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னும் தலைக்கு ஸ்கேன் எடுக்கல, அது ஒரு நாள் பண்ணணும். எனக்கு இந்த மாதமே 1,40,000 செலவு வந்திருக்கு. தனி ஒரு மனுஷியாக நின்று 2 நாள் ஷூட்டிங் நடித்து 3 நாள் ஷூட்டிங் நடித்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பண்ண முடியல, வேறு என்ன பண்ணுறது? எப்படியாவது ஒன்று முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தங்கச்சிக்கிட்டேயோ ஏதோ தெரிஞ்சவங்கக்கிட்ட வாங்கி அப்படியே ஒரு ரொட்டேஷனில் போகுது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்மளுக்கு எவ்வளோ செலவாகுது ஒரு மாதத்துக்கு, அதெல்லாம் எது எதெல்லாம் வந்து தேவையான செலவு, எது எதெல்லாம் தேவையில்லாத செலவு, அப்படின்றத போட்டு நான் எப்போவுமே பட்ஜெட்டாக தான் வாழுவேன். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றப்ப அதை நான் பார்க்க மாட்டேன். பட் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த மாதம் தான் எனக்கு ஹை பட்ஜெட் 1,40,000 சில்லறை வந்துருச்சு. கொஞ்சம் நெஞ்சு வலிச்சிருச்சு. அந்த நெஞ்சு வலியோடு சேர்த்து நம்மளுக்கு ஆல்ரெடி இருந்த நெஞ்சு வலியை போய் என்னன்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே நார்மல். கொலஸ்ட்ராலுக்கு டாக்டர் ஆனந்த் சார் டேப்லெட் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் என் மேலே இருக்கிற அக்கறையில், நீ வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவ, நீ ஏன் பண்ணலை, எங்கே இருந்தா என்ன, ஊரில் இருந்தா என்ன, எங்கே இருந்தா என்ன, பண்ணு ஒர்க் அவுட்டு. 20 நிமிஷம் நடக்கிறத 40 நிமிஷமாக 2 டைமாக பிரித்து நட. 20 நிமிஷம் பண்ணுற ஒர்க் அவுட்டை 40 நிமிஷமாக 2 டைமாக பிரித்து பண்ணு. உட்கார்றது மட்டும் வேலை கிடையாது, ஓடு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு காட் ஃபாதராக இருந்து அட்வைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. விட்டமின் டெஃபிஷியன்சி மட்டும் மாத்திரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நானும் உங்களுக்காக சொல்ல வரேன். ஸோ பாருங்கள், உட்காந்து பேசுகிறேன், மூச்சு வாங்குது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ப்ளீஸ் டேக் கேர். அது அக்கா, தங்கச்சி, அம்மாவாக இருந்தாலும் சரி. எங்கள் அப்பாவை தான் வீட்டில், எங்கள் வீட்டில் திருத்த வேண்டிய ஆளுங்க எங்கள் அப்பா, எங்கள் அம்மா. ஆனால் என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. என் தங்கச்சியை கொஞ்சம் நான் வந்து சொல்லி வச்சுருக்கேன், இதெல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே காட்டி. ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன், கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. எனக்கு இப்போ பேசும்போதும் அந்த கிடினஸ் இருக்குது. ஒரே நாளில் இது போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடம்புலேருந்து கொழுப்புக்கள் எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கொழுப்புகள் குறையணும். ப்ளீஸ் ஹாட் வாட்டர், கொஞ்சம் கொஞ்சம் சீரக தண்ணி, அந்த மாதிரி மெடிசன்ஸ், நெல்லிக்காய் தண்ணி, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சத்தியமாக இதெல்லாம் பாருங்கள், உட்காந்த இடத்துலேருந்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இதை சொல்கிறதுக்கு எந்த யோகியதும் இல்லை. இதெல்லாம் நான் எடுக்கலை. அதனால தான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஹெல்த்தி ஹெல்த்தி ஹெல்த்தின்னு லைஃப் ஸ்டைலில் ஒரு ஸ்டைல் வந்து நான் வந்து வீட்டில் சாப்பிடுவேன், ஒரு ஸ்டைல் வந்து வெளியில் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அடுத்து நம்மளுக்கு சமைச்சு கொடுக்க ஆள் இல்லைன்றதுனால இனிமேல் கடையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கும் சேர்த்தி தான் நானும் சொல்லிக்கிறேன். நான் சொன்னால் நீங்கள் கேட்கணும். ஸோ இதுதான் ப்ராப்ளம். மற்றபடி ஆல்வேஸ் நார்மல். இன்னும் ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்துட்டோம்னா எதுக்காக அந்த தலைவலி வருது அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜிவி செலவை காட்டுங்கன்னா நான் கண்டிப்பாக அதை நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வாங்க, நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். 27/1/2025. இன்றைக்கி என்னடா, ஐயோ மாத சிவராத்திரியா? எனக்கு சத்தியமாக தெரியாது. ஐயோ தெரியவே தெரியாது. நான் இப்போ தான் உங்கள் முன்னாடி சத்தியமாக இது பண்ணி பார்க்குறேன். ஸோ ஜிவியோட ஸ்பெஷல் என்னென்னா உளுத்தங்கஞ்சி. ஃப்ரூட்ஸ். நான் ஒரு பெரிய ஸ்வீட் பைத்தியம், பட் அப்படியெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது. ஸ்வீட்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க, சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க, சால்ட்டும் ஆஃப் சால்ட் பண்ணிவிடுங்க, ஆஃப் குக்கிங் எல்லாமே பண்ணிவிடுங்க.
பண்ணுறது கஷ்டம்தான், அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நெய், முந்திரி, கடலை, வேர்க்கடலை, கடலை எண்ணெய், அப்புறமேட்டு பால், தயிர், இது எல்லாமே. ஸோ கொழுப்பு இருக்கிறவங்க ஜாஸ்தி சேர்த்தக்கூடாது. இப்போ தெரியுதா ஜீவி எவ்வளோ கொழுப்பு பிடிச்சவன்னுட்டு? சும்மாவே நம்மளுக்கு கொழுப்பு அப்படி இருக்கும். இப்போ கொழுப்போட கொழுப்பு சேரும்போது சொல்லவா வேணும்? ஸோ சேர்ந்துருச்சு. அதை பிரித்து எப்படி எடுக்கணும் அப்படின்றது தான் விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பிடிக்கிறேன். நான் தலைக்கு எண்ணெய் வைக்கல, பயங்கர ஹீட் ஆகிடுச்சு, போய் எண்ணெய் வைக்கணும். ஸோ வாக்கிங் தான் இனிமேல் கொஞ்சம் வாக்கிங் நடக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன், முடிஞ்சால் அதை வீடியோஸ் போடுறேன். உமா வந்துட்டு போயிட்டா. இந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே கொஞ்சம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்களில் ஒருத்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த யூடியூப் வச்சுருக்கேன். 4 வருஷம் ஆச்சுங்க, சத்தியமாக இன்னும் ஒரு ரூபாய் இதிலேருந்து எடுக்கலை. இது எதனால் அந்த பாருங்கள் ஹேக்கிங்லாம் நடக்குதுன்றாங்க, அதனாலயா? இன்னும் எனக்கு $20 தாண்டலை. எப்போ நான் $100 எடுத்து எப்போ நான் இதிலேருந்து காசை சம்பாரித்து, எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் என்னால் ஒரு நல்ல விஷயங்கள், மெசேஜஸ் இது மூலிமா கொண்டு போக முடியுதுன்ற ஒரே ஒரு மன திருப்தியோட நான் சத்தியமாக வீடியோ போடுவேன். Because 5 வருஷம் ஆகி யாரும் இப்படியெல்லாம் எதிர்க்க மாட்டாங்க. நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணலாம். சரி, ஜிவி சமையல் என்னன்னு பார்த்துடலாம். நேற்று போட்டேனா அதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, மிச்சம் மீதி இருந்த இது என்னது ஃபிஷ்ஷை வந்து வறுத்துட்டோம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கான தண்ணியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாமே நான் பண்ணுவேன். Weekly once, weekly twice oil bath compulsory. Monthly ஒரு 4 நாளாவது மண்டையில் ஐஸ் ஆயில் பாத்து இதெல்லாம் பண்ணுவேன். பட் பண்ணுறதில்ல. பட் பண்ணணும். நம்மளுக்கு ஒரு இதாக ஆயிட்டாவே ஆட்டோமேட்டிக் சோம்பேறித்தனம் வரணும், வரவிடக்கூடாது. ஸோ ப்ரான் தொக்கு மீதி இருக்குது. ஸோ அதுக்கப்புறமேட்டு மீன் குழம்பு, விக்கி மம்மி கொடுத்த மீன் குழம்பு. அதுக்கப்புறமேட்டு சாதம் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம கலைக்குமார் வரேன்னு சொல்லியிருக்கான். ஒருவேளை அவனுக்கு பிடிக்கல அத்தை அப்படின்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுறதுன்ட்டு உப்பு பருப்புக்கு ஊற வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஜீவியோட சமையல். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye, love you, take care.